அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? டிப் நம்பர் 1, இப்போ நம்மளுக்கு மழை சீசனாக இருக்கனால நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி இதில் வாங்கி வச்சு நீங்கள் வந்து துணி காய போட்டிங்கன்னா, குட்டி குட்டி துணிகளை காய போட்டிங்கன்னா நிறையாவே நீங்கள் இதில் வச்சிடலாம். இது 12 கிளிப் இருக்கும். ஓகே, இதெல்லாம் சீப்பு தான், ரொம்ப விலை கூடலாம் கிடையாது, வாங்கி வச்சுக்கலாம். இல்லை அது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஹேங்கரில் வந்து நீங்கள் வந்து கிளிப்பு போட்டு வச்சுக்கிறணும். ஒரு ஹேங்கரில் வந்து ஒரு 5 கிளிப்பு 6 கிளிப்பு போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா குட்டி குட்டி துணிகள்லாம் நீங்கள் வந்து இதில் வந்து காய போட்டுக்கிறலாம். இடமும் உங்களுக்கு மிச்சம், அதே நேரத்தில் உங்களுக்கு நல்லா காற்று பட்டு நல்லாவே சீக்கிரமாகவே காஞ்சிரும். ஓகேயா, இந்த டிப்பு ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்சோண்டு இடம் இருந்தாலே உங்களுக்கு போதும். இந்த மாதிரி உள்ள பொருள்லாம் நீங்கள் வந்து போட்டுக்கிறலாம். சாக்ஸு, என்னென்ன சின்ன சின்ன உடுப்புகள் இருக்கோ எல்லாமே நீங்கள் போட்டுக்கிறலாம்ப்பா. நம்ம வந்து ஒரு ஹேங்கரு கிளிப்பு இருந்தால் போதும். அந்த கொடை மாதிரி உள்ளது இல்லை, அம்ப்ரெல்லா மாதிரி உள்ளது இல்லைன்னா நீங்கள் இதை செஞ்சுக்கரலாம். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த டிப்பு வந்து நம்ம மழை சீசனாக இருக்கனால சாக்ஸு புளிவோம். புளியும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சமாக சாப்லைன் போடுங்களேன். அதாவது இந்த வாசத்துக்கு கம்போர்ட் போடுவோம்ல, அதை வந்து கொஞ்சோண்டு போடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 6 சாக்ஸாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சம் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம சாக்ஸு நம்ம துவைச்ச பிறகு அந்த சாக்ஸை வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா புழிஞ்சு காய போட்டுருங்க. சாக்ஸு தானே விடாதீங்க. இதில் இப்போ மழை சீசனாக இருக்கனால சரியான ஈர வாடை அடிக்கும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறவங்களும் போட முடியாது, வேலைக்கு போகிறவங்களும் போட முடியாது. அந்த அளவுக்கு காயாதுல ஒரே ஈரமாக இருக்கிறனால இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். அதாவது நல்லா வாசமாகவும் இருக்கும். ஈர வாடையை வந்து உங்களுக்கு வந்து தவிர்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அந்த ஈர வாடை நம்மளுக்கு அடிக்காது. இந்த துணியோடைய சாக்ஸோடைய வாடையும் கெட்ட வாடையும் வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து கால் மிதி வந்து ரொம்ப ஈஸியாக ப்ரஷ் போடாமல், தேய்க்காமல், வாஷிங் மிஷினில் போடாமல் ஒரு டிப்பை பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு கரண்டி சோப்பு பவுட்ரு, அதாவது துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு போட்டு ஒரு கரண்டி இந்த அளவுக்கு நீங்கள் வந்து குளோராக்ஸ் போடுங்க. குளோராக்ஸ் இல்லை அப்படின்னா அந்த துணி வெள்ளையாக போடுறதுக்கு ரீன்லாம் இருக்கும்ல, அதை போட்டுக்கிறோங்க. அதை போட்டு நீங்கள் வந்து துணிக்குள்ளே வந்து ஊற வச்சுக்கிறோங்க. ஹாட் வாட்டர் வேண்டாம், நீங்கள் ஊற்றலாம். ஹாட் வாட்டர் இல்லைன்னா பரவாயில்ல. நம்ம குளோராக்ஸ் போடுறதுனால ஹாட் வாட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் பைப் பவுடரே போட்டுக்கிறோம். நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு கரண்டி நம்ம எதில் சோப் பவுட்ரு போட்டோமோ அதுலேயே அதே மாதிரியே குளோராக்ஸும் ஒரு இது போட்டாச்சு. அதை போட்டு அதை வந்து ஊறிக்கிட்டு இருக்குது. வந்து எல்லா வகையான கால் மிதிக்கும் நீங்கள் போடலாம். பிளாஸ்டிக் கால் மிதியா, துணி கால் மிதியா, எல்லாத்துக்கும் நீங்கள் போடலாம். வாஷிங் மிஷின்லாம் தேவையே இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். 10 நிமிஷத்துலேயே க்ளீன் பண்ணிடலாம். நம்ம அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ வந்து இன்னும் 2 வாளி தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வாளியில் வந்து நான் சாப்லைன் போட போகிறேன். அந்த வாசத்துக்குள்ளதுக்கு காம்பவுண்ட் போடுவோம்ல, அதை நான் போட போகிறேன். இன்னொரு வாளி வந்து பிளேன் தண்ணி இருக்குது. அந்த ஒரு சின்ன ஒரு மூடியில் உள்ளது ஒரு பேக்கெட் உள்ளது போடுங்களேன், போதும். சரியா?
5 ரூபா பேக்கெட்டாக 2 ரூபா பேக்கெட்டாக அதில் கொஞ்சமாக போட்டுக்கோ. இது எதுக்குன்னா ஈரவாடை நம்மளுக்கு அடிக்கும். இந்த துணி கால் மிதியில் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஈரவாடை அடிக்கும். மழை வெயில் இல்லைல்ல, அதனால் நம்மளுக்கு ஈரவாடை அடிக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு 2 வாளி இருக்குது. ஒரு வாளியில் பிளேன் தண்ணி இருக்குது, இன்னொரு வாளியில் நம்ம வந்து வாசத்துக்கு சாப்லைன் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த கால் மதி வந்து சும்மா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சாலே போதும், அழுக்கு வந்து சீக்கிரமாக வெளியேறும். துணி கால் மிதிக்கு நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் ஊற வைக்கணும். இது வந்து உள்ளுக்கு வந்து பிளாஸ்டிக் இருக்கும், வெளியே வந்து வேறு மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வந்து எடுக்க வேண்டியது தண்ணிக்குள்ளே அலச வேண்டியது போட்டு, இதுக்கு வந்து நம்ம வந்து வாசத்துக்கெலாம் எதுவும் போட வேண்டியதில்லை. ஏன்னா இது வந்து பிளாஸ்டிக் கலந்துருக்கனால நம்ம இது ஈஸியாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஓகேயா, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் தண்ணி வடிஞ்சோன்னா நம்ம எடுத்து காய போட்டுற வேண்டியது தான். இதுக்குள்ளே வேலை முடிஞ்சிருச்சு. இது வந்து உள்புறம் வந்து நம்மளுக்கு வழுக்காமல் இருக்கிறதுக்கு, விலகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்கப்பா. அந்த பிளாஸ்டிக் எவ்வளோ காலத்துக்கு வரும்னு தெரியல. இது வாங்கி கரெக்டாக நான் வந்து ஒரு 4 மாதம் ஆச்சு. ஓகேயா, அழுக்கெலாம் இருந்தால் கூட இங்கே துணி வச்சு கூட லைட்டாக தொடச்சினாலே உங்களுக்கு போயிடும். இப்போ வந்து இந்த கால் மீதி நம்மளுக்கு அரை மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க. அரை மணி நேரம் போதும். இப்போ நம்ம எடுத்து அலசிட வேண்டியது. அலசுறேன்னா நம்ம ப்ரஷ்ஷு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அழுக்கு வெளியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 2 தடவை இப்படி கலந்து விட வேண்டியது. அப்புறம் அதை எடுத்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுற வேண்டியது முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். எடுக்க வேண்டியது பிளேன் தண்ணி, நம்ம பைப் தண்ணி வச்சுருக்கோம், அதில் வந்து ஒரு கும்மு கும்ம வேண்டியது, அலச வேண்டியது. அப்புறம் சாப்லைன் போட்டு வச்சுருக்குறோம் வாசத்துக்கு, அதில் ஒரு கும்மு கும்ம வேண்டியது, எடுத்து காய போட வேண்டியது. இவ்வளோதான்ப்பா வேலை நம்மளுக்கு. ரொம்ப ஒரு ஈஸியான இது. காலுமிதி துவைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியான பொருளெல்லாம் வச்சு நம்ம செஞ்சுக்கிறலாம். இதுக்கு வாஷிங் மிஷின்லாம் தேவையில்லை. ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இதுவே நீங்கள் ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஓகேயா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஈஸியான டிப்பு தான். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம கடகடண்டு 2 தண்ணியிலையும் உள்ளே கூட்டு கும்மி கும்மி எடுத்து அலசி அலசி நம்ம போட்டு தண்ணி வடிய விட்டு நம்ம கொடியில் போட்டிங்க அப்படின்னா கொடியில் நல்லா காற்று இருக்கும். அதனால் உங்களுக்கு ஈஸியாகவே காஞ்சிரும். இந்த மாதிரி திண்டில் போடுறத விட கொடியில் போட்டுடலாம். மழை சீசனுக்கு எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்களேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? இப்படி தான் நம்ம கால் மீது ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து வாஷ் பண்ண க்ளீன் பண்ணலாம். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். மழையாக இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்களேன். உங்களுக்கு ஈர வாடை எதுவுமே உங்களுக்கு வரவே வராது. சூப்பராக இருக்கும். அடுத்த டிப்பில் போகலாமா? நம்மளுடைய இரும்பு சட்டி வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்படி தான் கரல் தான் ஆகும். இப்போ உள்ள பிள்ளைங்க என்ன செய்கிறீங்க, இதை அப்படியே தூக்கி போட்டுறீங்க, கெட்டு போச்சு வீணாக போச்சு அப்படின்ட்டு தூக்கி குப்பையில் போட்டுறீங்க. இதை வந்து குப்பையெல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாதுப்பா. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னா கழுவி காய வச்சு எண்ணெய் தடவி வச்சுருங்க. அது வந்து உங்களுக்கு எதுவுமே ஆகாது. நம்ம வந்து ஒரு 10 நாளைக்கு யூஸ் பண்ணல அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து கரலாக தான் போகும். ஏன்னா அந்த எண்ணெய் சத்து அதில் இருக்காது. நீங்கள் வந்து டெய்லி நீங்கள் வந்து கழுவிட்டு நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் எண்ணெய் தடவி வச்சிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் செய்யணும். அப்புறம் டெய்லி யூஸ் பண்ணல நீங்கள் எண்ணெய் தடவ வேண்டியதில்லை. அந்த சமையலில் இருக்கிற அந்த அந்த எண்ணெய்களே உங்களுக்கு அந்த சட்டியை நல்லா இழுத்துக்கிட்டு நல்லா பளபளன்னு இருப்பாங்க.
இல்லை நீங்கள் ரொம்ப நாள் நாள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிறேங்கப்பா. கரலாக இருந்துச்சுன்னா கழுவிடுங்க, கழுவி தொடச்சிருங்க. உங்களுக்கு வெயில் அடிச்சிச்சின்னா காய வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை அதில் விட்டு நல்லா அவங்கள வந்து நல்லா எண்ணெய் மசாஜ் பண்ணிட வேண்டியதை நல்லா அழகாக பூசி விட்ருங்க. உள்ளுக்குள்ளேயும் வெளியவும், உள் பக்கம் வெளி பக்கம் நல்லாவே பூசி விட்ருங்க. அப்போ இந்த மாதிரி பூசி விட்டுட்டு நீங்கள் வந்து கவுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய இரும்பு கடாயா, இரும்பு சட்டியா, இரும்பு என்னவாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்மந்தப்பட்ட நம்ம சமைக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து எதுவுமே ஆகவே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அப்புறம் இரும்பு சட்டியை வந்து இந்த எண்ணெயை தடவிட்டு நீங்கள் லேட்டாக உபயோகிச்சிங்க அப்படின்டா இதை நீங்கள் என்ன செய்யலாம், எண்ணெயெல்லாம் தடவிடுங்க. உள்ளுக்குள்ளே வெளியெல்லாம் எண்ணெயை தடவிட்டு நல்லா பிளாஸ்டிக் பேக், பெரிய பிளாஸ்டிக் பேக் எடுத்து நல்லா கட்டி வச்சுருங்க. கட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனால் கூட உங்களுக்கு கரல் வரவே வராது. இப்போ நீங்கள் ஊருக்கு போயிடுறீங்க, ஒரு 3 மாதம் இருந்துட்டு வர்றீங்க, இது அப்படியே கரலாக போயிடும். இல்லைன்னா நீங்கள் வந்து எப்போவாவது நீங்கள் இந்த இரும்பு சட்டியை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. டெய்லி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த டிப்பு உங்களுக்கு தேவையில்லை. எப்போவாவது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இரும்பு சட்டி எதுவுமே ஆகவே ஆகாது, அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும்ப்பா. நீங்கள் எடுத்து கழுவிட்டு எப்போ போல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இதனால நீங்கள் கரலாக போச்சுன்னு சொல்லிட்டு இரும்பு பாத்திரத்தை, இரும்பு சட்டியெல்லாம் நீங்கள் தூக்கியெல்லாம் போடாதீங்க. இது வந்து நம்ம ரொம்ப காலத்துக்கு இது வந்து இரும்பு சட்டி வந்து நம்மளுக்கு வரும். ஓகேயா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம காளிமதி எல்லாம் காஞ்சி எடுத்தாச்சு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அவள் வளமுடன்.